நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆர்கே. விவசாய நண்பர்கள் இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன செடி அப்படிங்கிறது. ஆமாங்க, இதுதான் வந்து சுண்டைக்காய் செடி. இந்த சுண்டைக்காய் செடியுடைய மருத்துவ குணங்கள் ஏகப்பட்டதை நம்ம சொல்லலாம். அதில் ஒன்றே ஒன்று நான் இப்போ சொல்கிறேன். வயிற்று பிரச்சனை, அதாவது வயிறு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நோயாக இருந்தாலும் இந்த சுண்டைக்காயை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் போது அந்த வயிற்று சம்மந்தப்பட்ட நோய்களுக்கான தீர்வு உடனடியாக கிடைக்கிறதா மருத்துவர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் Rk green farm's அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின நிறைய தகவல்களுக்கு கமெண்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த சுண்டைக்காய் செடியில் என்ன பேப்பர் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னு ஆவலாக இருக்கீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த சுண்டைக்காய் செடியில் கத்தரிக்காயோடைய தண்டு பகுதியை எடுத்து ஒட்டு கட்டி வச்சுருக்கேன். ஏன் அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த சுண்டைக்காய் செடி வந்து ஒரு கத்தரி குடும்பத்தை சேர்ந்த ஒரு செடி தான். அதாவது சுண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா வருட பயிராக இருக்கும். ஒரு வருடத்துலேருந்து அஞ்சு வருடம் வரைக்கும் மகசூல் தரக்கூடிய ஒரு வருட பயிர். இந்த வருட பயிரில் நம்ம கத்திரிக்காய் ஒட்டு கட்டும்போது ஐந்து வருடம் வரைக்கும் எல்லா சீசன்கள்லேயும் நம்ம வந்து கத்திரிக்காயினுடைய காய்களை நம்ம பறிக்க முடியும். இதுலேயே பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிச்சிக்கிட்டு இருக்க இந்த தண்டு பகுதி என்ன அப்படின்னா மிளகாய். மிளகாயுடைய தண்டு பகுதியை எடுத்தும் நான் ஒட்டு கட்டி வச்சுருக்கேன். இதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது இன்றைக்கி தான் நான் வந்து மிளகாயும் கத்திரிக்காயும் வந்து ஒட்டு கட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மிளகாவை மட்டும் நான் வந்து பேப்பர் கவர் பண்ணாமல் இருக்கேன். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை அடுத்தடுத்த வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் ஆர்.